ஒரு ஊரிலே ராமு என்று ஒரு மிகச் சாதாரண விவசாயி இருந்தார். அவர் யாருக்கும் மனதால் கூட தீங்கு நினைக்காத நல்லவர். அவருக்கு ஒரு குடும்பம் இருந்தது. ஒரு மகன், ஒரு மகள் மற்றும் அவருடைய மனைவி. எவ்வளவுதான் காசு பணம் நிறைய இல்லாவிட்டாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கொஞ்ச நாள் போனது. அப்போது அவர் விவசாயம் செய்து வந்த நிலம் முழுவதும் வறண்டு போனது. மழையே பெய்யவில்லை. ராமுவுக்கு இது பெரும் கவலையை தந்தது. இந்த நிலத்தை வச்சுதான் நான் என் குடும்பத்தை ஓட்டிட்டு வரேன். இப்போ இதுவும் இல்லன்னா நான் என்ன பண்ணுவேன் என்று தன் மனைவியிடம் மிகவும் வருத்தத்துடன் சொன்னார். அந்த இரவும் வேதனையுடன் கழிந்தது. அடுத்த நாள் காலையில் ராமு எழுந்து வீட்டை விட்டு வெளியே போய் பார்க்கிறார். அங்கே ஓர் அற்புதமான மந்திரக் கிணறு திடீரென்று மண்ணுக்கு அடியிலிருந்து மேலே வந்து நிற்கிறது. அந்த கிணறு ராமுவை பார்த்து, உனக்கு எவ்வளவு தண்ணீர் வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் ராமு என்று கூறியது. அதைக் கண்ட ராமுவும் அவருடைய குடும்பமும் அளவில்லாத சந்தோஷம் அடைந்தார்கள். அந்த மந்திரக் கிணற்றின் உதவியால் ராமு மீண்டும் தன் விவசாயத்தைத் தொடங்கி எந்த மனக்கஷ்டமும் இல்லாமல் தங்கள் நிம்மதியான வாழ்க்கையைத் திரும்பவும் வாழத் தொடங்கினார்கள்.